ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முப்பத்தி ஓராவது நாமாவளியாக ஓம் அரிந்தமாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி பகைவர்களை அடக்குபவராக வர்ணிக்கிறது. முருகப்பெருமானுடைய அவதாரமே அசுர சக்திகளை எல்லாம் அழிப்பதற்காக தான். அப்பேற்பட்ட அரிஹி அப்படின்னா பகைவன் அர்த்தம். மனித இனத்தின் பகைவன், வண்டியினுடைய பாகம் சக்கரம், எண் ஆறை குறிக்கும் அரிஹி அப்படின்னா. ஹரிஹினா விஷ்ணு, அரிஹி அப்படின்னா பகைவனை குறிக்கும். அரிந்தம அப்படின்னா எதிரிகளை அடக்குகிற அப்படின்னு அர்த்தம். அப்படி இறைவனுடைய ஆற்றல் எப்பேற்பட்ட அசுர சக்திகளையும் அடக்கக்கூடியது. பழனி திருப்புகழில் வர்ணிப்பார், அமரர் இடரும் அவுணர் உடலும் அழிய அமர் செய்தருள்வோனே, அறமும் நிறமும் அயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி முருகன் அசுர சக்திகளையெல்லாம், அதாவது பகைவர்களையெல்லாம் அழிப்பவன். நம்ம பகைவன் அப்படின்னா யாரோ வெளியில் இருக்க பகைவன் தான் உடனே ஞாபகம் வரும். ஒவ்வொரு உயிர்களிடத்திலுமே பகைவர்கள் இருக்காங்க. அதுக்கு தான் அந்த சத்ருன்னு பேர். நம்ம உள்ளே இருந்து நமக்கெல்லாம் துன்பத்தை கொடுக்கக்கூடிய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம்னு ஆறு விதமான பகைவர்கள் இருக்கா. அப்போ அந்த பகைவர்களை ஜெயிக்கிறதுக்காகவே முருகன் ஆறு முகத்தோடு இருக்கார். அரிகினா ஆறுன்னு அர்த்தம், எண் ஆறு. அது மாதிரி நம்ம உடம்புக்குள்ளேயும் ஆறு பகைவர்கள் இருக்கா. அதனால்தான் அடக்கத்தின் மூலமாக நம்மளுடைய அந்த காமாதி அருவர்களை ஜெயிக்க முடியும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறு இருள் உய்த்து விடும். அந்த பெரிய இருள் எது அப்படின்னா நம்மக்கிட்டே இருக்குது. அதுதான் காமக்ரோத லோப மோகம் மதம் ஆச்சரியம்னு சொல்லக்கூடிய ஆறு பகைவர்கள். அப்போ அந்த ஆறு பகைவர்களாலேயும் நமக்கு துன்பம் வராமல் இருக்கணும், வெளியிலிருந்தும் துன்பங்கள் எந்த பகையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா முருகனுடைய பேரருள் நமக்கு துணை செய்யும். இதை தான் முருகனை கந்தர் அலங்காரத்தில் அழகாக வர்ணிப்பார். தேரணி இட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணி இட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்தது அரக்கர் நேரணி இட்டு வளைந்த கடகம் நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே அப்படின்வார். அப்படி முருகனுடைய பராக்கிரமத்தால் அந்த அசுர சக்திகளெல்லாம் அழிந்தது. அப்பேற்பட்ட பகைவர்களையெல்லாம் அழிக்கக்கூடிய அடக்கக்கூடிய அவருடைய பிரபாவத்தை இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் அரிந்தமாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.